எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் StudyWith Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூலை 16ஆம் தேதிக்கான Current Affairs பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான Current Affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே Current Affairs revision பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். So 15th July current affairs revision. First question, Chennai உயர்நீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option C, M M. Srivastava. Goa மாநிலத்தின் புதிய ஆளுநராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B, Ashok Gajapathi Raju. LICயின் புதிய நிர்வாக இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option A, R Duraisamy. Shubhanshu Shukla சர்வதேச விண்வெளி நிலையத்தில் எத்தனை மணி நேரம் செலவழித்துள்ளார்? ஆன்சர் 433 மணி நேரம். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் பெறப்படும் மனுக்களுக்கு எத்தனை நாட்களுக்குள் தீர்வு காணப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் சி, 45 நாட்கள். தலிஸ்மான் சேபர் பயிற்சியை எந்த நாடு நடத்துகிறது? Answer option C, Australia. Fit India இயக்கம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி, 2019ஆம் ஆண்டு. சமீபத்தில் காலமான சரோஜா தேவி கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி, நடிகை. ஃபிஃபா கிளப் உலகக்கோப்பை கால்பந்து போட்டியில் சாம்பியன் கோப்பையை வென்ற அணி எது? ஆன்சர் ஆப்ஷன் பி, செல்சி அணி. PM E drive திட்டமானது எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2024ஆம் ஆண்டு. இப்போ இன்றைக்கான Current Affairs பார்க்கலாம். சரி, July 16 Current Affairs கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் இரண்டாவது மிக நீளமான கேபிள் பாலம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கர்நாடகா. ஆப்ஷன் ஏ, கர்நாடகால தான். இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா இப்போ கேபிள் பாலம், இரண்டாவது நீளமான கேபிள் பாலம் அப்படிங்கிறது இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதாவது இதை வந்து நம்ம மத்திய நெடுஞ்சாலை போக்குவரத்து துறை அமைச்சரான நிதின் கட்கரி அவர்கள் தான் கர்நாடகத்தில் தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ இது கர்நாடகாவில் சிவமோகா அப்படிங்கிற பகுதியில் கலசவல்லி டு அம்பர்கொண்டாலு அப்படிங்கிற நகரத்தை இணைக்க வகையில தான் இந்த பாலமானது அமைச்சிருக்காங்க. இதை நிதின் கட்கரி அவர்கள் இப்போ ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இந்த பாலம் பார்த்தீங்கன்னா ஷராவதி நதி, அதாவது சாகர் டு மரகுடிக்கா இடையிலான ஷராவதி நதியின் மேல தான் குறுக்கே தான் கட்டியிருக்காங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த பாலத்துடைய நீளம் வந்து 6 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இது எவ்வளோ செலவில் அமைச்சிருக்காங்க இந்த பாலத்தை அப்படின்னா 473 கோடி ரூபாய் செலவில் அமைச்சிருக்காங்க. அடுத்த ரீசன் நியூஸ், உலகின் மிக உயரமான பாலம் எது அப்படின்னா செனாப் பாலம். செனாப் நதியின் குறுக்கே கட்டியிருக்காங்க. இது 359 மீட்டர் உயரத்துல அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்து நம்ம நாட்டின் இரண்டாவது உயரமான பாலம் எது அப்படின்னா அஞ்சிகாட் பாலம். இது வந்து 331 மீட்டர் உயரத்துல அமைச்சிருக்காங்க. இதுதான் நம்ம நாட்டின் முதல் கம்பிவட ரயில் பாலமும் கூட. அடுத்து T50, so சுரங்கப்பாதை T50 அப்படிங்கிற இந்தியாவின் மிக நீளமான சுரங்கப்பாதை அப்படிங்கிறது ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது மூணுமே ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல தான் அமைச்சிருக்காங்க. அதுல இந்த மிக நீளமான ரயில் சுரங்கப்பாதையை பொறுத்த வரைக்கும் இது 12.77 கிலோமீட்டர் நீளம் கொண்டதான் இந்த T50 சுரங்கப்பாதை. இரண்டாவது கேள்வி, வெளிநாடுகளில் மாணவர்கள் படிப்பதற்கு உகந்த நகரங்கள் பட்டியலில் சென்னை எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது?
ஆன்சர் ஆப்ஷன் பி 128வது இடம். ஸோ இப்போ QS குவாக்வாரலி சைமன்ஸ் லண்டனை தலைமையிடமாக கொண்டு செயல்படக்கூடிய உயர்கல்வி நிறுவனங்கள் தரவரிசை ஆய்வு நிறுவனம் தான் QS அப்படிங்கிறது. இந்த QS பார்த்தீங்கன்னா 2026ஆம் ஆண்டுக்கான வெளிநாடுகள்ல இப்போ மாணவர்கள் படிக்க விரும்புறாங்க அப்படின்னா அங்கே எந்தெந்த நகரங்கள் சிறந்த நகரங்கள் அந்த படிப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஒரு இண்டெக்ஸ். அதுல சென்னை பார்த்தீங்கன்னா 128வது இடத்தை பிடிச்சிருக்கு. சரி கவனிங்க, இப்போ வெளிநாடுகள்ல மாணவர் படிப்பதற்கு உகந்த நகரங்கள் பட்டியல் 2026 QS குவாக்வாரலி சைமன்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல இந்திய நகரங்களோட வரிசையில சென்னை வந்து 128வது இடத்தை பிடிச்சிருக்கு உலக அளவுல. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து வேற என்னென்ன நகரங்கள்லாம் இந்த பட்டியலில் இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தோம்னா மும்பை, டெல்லி, பெங்களூர்லாம் இடம்பெற்றிருக்கு. மும்பை வந்து 98வது இடம், டெல்லி வந்து 104வது இடம், பெங்களூர் வந்து 108வது இடத்துல இருக்கு, சென்னை 128வது இடத்துல இருக்கு. அப்போ முதல் இடத்துல எந்த நகரம் இருக்கு? இந்த வெளிநாடுகள்ல படிக்க விரும்பக்கூடிய மாணவர்களுக்கான உகந்த நகரங்கள் பட்டியலில் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல சியோல், தென்கொரியாவின் சியோல் இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல ஜப்பான் நாட்டுடைய டோக்கியோ, தேர்ட் வந்து லண்டன் இருக்கு, ஃபோர்த் வந்து முனிஷ், அப்புறம் பார்த்தீங்கன்னா மெல்போர்ன் வந்து ஐந்தாவது இடத்துல இருக்கு. நெக்ஸ்ட் வந்து ரீசன்ட் நியூஸ். இந்த வருஷத்துக்கான நிலையான வளர்ச்சி இலக்குகள் குறியீடு, அதாவது SDG இண்டெக்ஸ்ல பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து 99வது இடத்தை பிடிச்சிருக்கு. பீஸ் இண்டெக்ஸ் அமைதி குறியீட்டுல இந்தியா 115வது இடம். அடுத்து ஜெண்டர் கேப் இண்டெக்ஸ் பாலின இடைவெளி குறியீட்டுல இந்தியா 131வது இடம். வருவாய் சமத்துவத்துல இந்தியா வந்து 4வது இடத்துல இருக்கு. கொஸ்டின், இந்தியாவில் 2024இல் தடுப்பூசி செலுத்தாத குழந்தைகளின் எண்ணிக்கை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 9 லட்சம். ஸோ ஐக்கிய நாடுகளுடைய சுகாதாரத்துறை பார்த்தீங்கன்னா உலக அளவில் ஒரு தடுப்பூசி கூட செலுத்தாத குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு ஆய்வு அறிக்கை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா இந்தியாவில பர்டிகுலரா பார்த்தோம் அப்படின்னா 9 லட்சம் குழந்தைகளுக்கு 2024ஆம் ஆண்டு ஒரு தடுப்பூசி கூட செலுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கரோனா டைம்லேருந்தே பார்த்தீங்கன்னா அந்த தடுப்பூசி செலுத்துறது அப்படிங்கிறத ஸ்டாப் பண்ணிட்டாங்க அந்த கரோனா டைம்ல. அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு கரோனா டைமுக்கு முன்னாடி இருந்த அளவுக்கு இந்த தடுப்பூசி செலுத்துவதோட எண்ணிக்கை அப்படிங்கிறது இன்னும் இன்க்ரீஸ் ஆகலை அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. சரி, ஐக்கிய நாடுகளுடைய சுகாதாரத்துறை ஆய்வறிக்கையில் என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா உலகம் முழுக்க 2024ஆம் ஆண்டு ஒரு தடுப்பூசி கூட செலுத்தாத குழந்தைகளோட எண்ணிக்கை அப்படிங்கிறது 1.4 கோடிக்கும் அதிகமா இருக்குங்கிறாங்க. இதே அளவுதான் அதுக்கு முந்தைய வருடம் 2023லயும் இருந்துச்சு. இந்த வருஷமும், அதாவது போன வருஷம் 2024ஆம் ஆண்டும் 1.4 கோடிக்கும் அதிகமான குழந்தைகளுக்கு ஒரு தடுப்பூசி கூட செலுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. இதுல 52% பாத்தீங்கன்னா 9 நாடுகளை சேர்ந்த குழந்தைகளுக்கு செலுத்தலைன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த மொத்த குழந்தைகள்ல 52% வந்து 9 நாடுகள் பங்களிக்குது. அது நம்ம இந்தியாவும் ஒண்ணு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. So India, Nigeria, Sudan, Congo, அப்புறம் எத்தியோப்பியா, இந்தோனேஷியா, ஏமன், ஆப்கானிஸ்தான், அடுத்து அங்கோலா, இந்த 9 நாடுகள் மட்டுமே இந்த தடுப்பூசி செலுத்தாத குழந்தைகளோட எண்ணிக்கையில 52% வந்து பங்களிக்கிறாங்க. இந்தியாவில பாத்தீங்கன்னா 2023ல 16 லட்சம் குழந்தைகளுக்கு தடுப்பூசி செலுத்தப்படாம இருந்திருக்கு.
அது போன வருஷம் 2024ல 9 லட்சமா குறைஞ்சிருக்கு. அதாவது 43% வந்து தடுப்பூசி செலுத்தாத குழந்தைகளோட எண்ணிக்கை குறைஞ்சிருக்குன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து உலக அளவில் பார்த்தீங்கன்னா டிப்தீரியா, டெட்டனஸ், அப்புறம் கக்குவான் இருமல் இந்த நோய்களுக்கான தடுப்பூசியோட முதல் தவணை 89% பேருக்கு செலுத்திருக்காங்க. அதுக்கடுத்து 3 தவணைகளையும் செலுத்தினது அப்படின்னு பார்த்தோம்னா 85% பேருக்கு இந்த 3 தவணைகளும் செலுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க 2023லயும் 24லயும். ஸோ இந்த 3 வகையான தடுப்பூசி சொன்னோம் இல்லையா, டிப்தீரியா, டெட்டனஸ், கக்குவான் இருமல், இந்த நோய்க்கான தடுப்பூசி செலுத்துறது ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா ஒரு 35 லட்சத்துலேருந்து 60 லட்சம் மரணங்களை இந்த தடுப்பூசி செலுத்துறது தடுக்குது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க கக்குவான் இருமல். இது நான்காவது கேள்வி, கட்டாய மதமாற்ற தடை சட்டம் எந்த மாநிலத்தில் கொண்டு வரப்பட உள்ளது? ஆன்சர் மகாராஷ்டிரா. ஸோ இப்போ நம்ம நாட்டிலே பார்த்தீங்கன்னா 11வது மாநிலமாக, ஏற்கனவே 10 மாநிலங்களில் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ 11வது மாநிலமாக கட்டாயமாக மதமாற்றம் செய்யறாங்க இல்லையா, அதை தடை செய்வதற்கான ஒரு சட்டம் அப்படிங்கிறது கொண்டு வர போவதாக தெரிவிச்சிருக்காங்க இந்த வருஷம் டிசம்பர் மாதத்துக்குள்ள அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. சரி, மகாராஷ்டிரால இப்போ 11வது மாநிலமாக கட்டாய மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வர போறாங்க டிசம்பர் மாதத்துக்குள்ள. மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சர் யாருன்னா தேவேந்திர ஃபட்னாவிஸ், கவர்னர் யாருன்னா CP Radhakrishnan. Capital வந்து 2 கேபிட்டல் தலைநகரம் இருக்கு மகாராஷ்டிராக்கு, ஒன்று மும்பை, இன்னொன்று நாக்பூர். மும்பை வந்து சம்மர் கேபிட்டல், நாக்பூர் வந்து விண்டர் கேபிட்டல், அதாவது குளிர்கால தலைநகரம் நாக்பூர். ஐந்தாவது கேள்வி, நாட்டில் ஜூன் 2025 வேலையின்மை விகிதம்? Answer option C 5.6%. So இப்போ தேசிய புள்ளியியல் அமைச்சகம் சார்பில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் வந்து இப்போ வேலையின்மை விகிதம் சம்மந்தமாக அறிக்கை ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இப்போ ஜூன் மந்த்துக்கான, இப்போ லாஸ்ட் மந்த் ஜூன் இருக்கு இல்லையா, அதுக்கான அறிக்கை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வேலையின்மை விகிதம் அப்படிங்கிறது ஜூன் மந்த்தில் 5.6% இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஜூன் 2025 நம்ம நாட்டில் வேலையின்மை விகிதம் 5.6% இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ மத்திய புள்ளியியல் அமைச்சகம் வெளியிட்டுள்ள ஆய்வறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஆய்வறிக்கை எதுக்காக அப்படின்னா, இப்போ தகுதி இருந்தும் வேலை இல்லாம இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கவங்களை கண்காணிக்கும் வகையில தான் இந்த ஆய்வறிக்கை அப்படிங்கிறது ரிலீஸ் பண்றாங்க. இப்போ அந்த அறிக்கையில என்ன தெரிவிச்சிருக்காங்க ஜூன் மந்த்துக்கான ரிப்போர்ட்ல அப்படின்னா, இப்போ ஜூன் மந்த்ல நம்ம நாட்டில் வேலையின்மை அப்படிங்கிறது 5.6% இருக்கு. அதே தான் மே மந்த்தும் இருந்திருக்கு போன மாசம். அதுக்கு முன்னாடி ஏப்ரல் மந்த் இருக்கு இல்லையா, அங்கே வந்து 5.1% இருந்துச்சு. ஸோ அப்போ ஏப்ரலோட ஒப்பிடும்போது மேலையும் ஜூன்லையும் பார்த்தீங்கன்னா 0.5% வந்து வேலையின்மை அதிகரிச்சிருக்கு. அடுத்து பெண்கள்கிட்ட வேலையின்மை விகிதம் அப்படிங்கிறது ஜூன்ல பார்த்தீங்கன்னா 5.6% குறைஞ்சிருக்கு. மேலே வந்து 5.8 இருந்திருக்கு. ஸோ நமக்கு வந்து குறைஞ்சிருக்கு 5.6%. அடுத்து 15லேருந்து 29 வயது வரைக்கும் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட வேலையின்மை விகிதம் அப்படிங்கிறது மேலே 15% இருந்திருக்கு. இப்போ ஜூன்ல 15.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு வேலையின்மை விகிதம். அடுத்து நகர்ப்புறத்துல பார்த்தீங்கன்னா வேலையின்மை விகிதம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. மேலே வந்து 17.9% இருந்திருக்கு. இப்போ ஜூன்ல பார்த்தீங்கன்னா 18.8% அதிகரிச்சிருக்கு.
நெக்ஸ்ட் மேல கிராமப்புற வேலையின்மை, கிராமப்புறத்துல பார்த்தீங்கன்னா வேலையின்மை இருக்காங்க. இப்போ முன்னாடி நகர்ப்புறம் பார்த்தோம், கிராமப்புறத்துல மேல 13.7% வந்து வேலையின்மை இருந்திருக்கு. அது ஜூன்ல 13.8% அதிகரிச்சிருக்கு. ஆறாவது கேள்வி, இந்தியாவின் 87வது கிராண்ட் மாஸ்டர் யார்? ஆன்சர் ஹரிகிருஷ்ணன். ஸோ சென்னையை சேர்ந்த ஹரிகிருஷ்ணன் ஏரா என்பவர் தான் இப்போ நம்ம நாட்டின் 87வது கிராண்ட் மாஸ்டராக உருவெடுத்திருக்காரு. ஸோ இப்போ செஸ் போட்டியை பொறுத்த வரைக்கும், சதுரங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மிக உயரிய அங்கீகாரமாக இந்த கிராண்ட் மாஸ்டர் அந்தஸ்து அப்படிங்கிறது பார்க்கப்படுது. இப்போ நம்ம நாட்டிலேருந்து 87வது கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை சென்னையை சேர்ந்த, தமிழகத்தின் சென்னையை சேர்ந்த சதுரங்க வீரர் ஹரிகிருஷ்ணன் ஏரா வந்து உருவெடுத்திருக்காரு கிராண்ட் மாஸ்டரா. எப்போ அப்படின்னா இப்போ லா பிளான் சர்வதேச சதுரங்க விழா வந்து பிரான்ஸ்ல நடைபெற்றது. ஸோ அந்த போட்டியில தான் இவர் இந்த ஒரு இலக்கை வந்து எட்டியிருக்காரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இவர் சென்னை சேர்ந்தவர். 2018 இவருக்கு வந்து சர்வதேச மாஸ்டர் பட்டமும் வின் பண்ணியிருக்காரு இவர். நம்ம நாட்டின் முதல் கிராண்ட் மாஸ்டர் யார் அப்படின்னா விஸ்வநாதன் ஆனந்த். இவர் 1988 கிராண்ட் மாஸ்டரா இருப்பாரு. அடுத்து முதல் இந்திய பெண் கிராண்ட் மாஸ்டர் யார் அப்படின்னா கோனரு ஹம்பி. இவங்க 2002 கிராண்ட் மாஸ்டர் ஆயிருப்பாங்க. ஸோ நம்ம நாட்டில் மொத்தமாக எத்தனை கிராண்ட் மாஸ்டர்கள் இருக்காங்க, அதாவது பெண்கள்ல எத்தனை பெண் கிராண்ட் மாஸ்டர் இருக்காங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். நெக்ஸ்ட் ரீசன்ட் நியூஸ், எல்லா ஸ்ரீஹரி பார்த்தீங்கன்னா சமீபத்தில் 86வது கிராண்ட் மாஸ்டரா உருவெடுத்திருப்பாரு. இவரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். ஷியாம் நிக்கில் இவர் 85வது கிராண்ட் மாஸ்டரா உருவெடுத்திருக்காரு. இவரும் வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். அடுத்து ஏழாவது கேள்வி, ட்ரோர் 1 செயற்கைக்கோளினை விண்வெளியில் செலுத்திய நாடு எது? Answer option A Israel. So Israel தான் இந்த ட்ரோர் 1 அப்படிங்கிற ஒரு சேட்டலைட்டை பார்த்தீங்கன்னா இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. இது எதுக்கான சேட்டலைட் அப்படின்னா புவிசார் தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் தான் இந்த ட்ரார் 1 அப்படிங்கிறது இஸ்ரேல் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடைய உதவியோடு தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடைய ஃபால்கன் 9 ராக்கெட் மூலமாக அமெரிக்காவின் கேப் கனவரல்லேருந்து இதை லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த சேட்டலைட்டை யார் உருவாக்குனா அப்படின்னா இஸ்ரேல் ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸ் தான் வந்து இதை உருவாக்கியிருக்காங்க. இங்கே எப்படி நமக்கு இஸ்ரோ இருக்க மாதிரி அங்கே இஸ்ரேல் ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸ் தான் இதை வந்து உருவாக்கியிருக்காங்க, இந்த ட்ரார் 1 அப்படிங்கிற சேட்டலைட்டை. ரீசன் நியூஸ், கோசா GW அப்படிங்கிற சேட்டலைட்டை பார்த்தீங்கன்னா ஜப்பான் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. செயற்கைக்கோள் மூலமா இந்தியாவில இணைய சேவையை வழங்குறதுக்கு ஸ்டார்லிங்க் திட்டமிட்டிருக்காங்க. அடுத்து EOS-09 அப்படிங்கிற புவி கண்காணிப்பு செயற்கைக்கோளானது PSLV C61 மூலமா லான்ச் பண்ணியிருப்பாங்க. அந்த திட்டம் அப்படிங்கிறது தோல்வி அடைஞ்சிருச்சு. எட்டாவது கேள்வி, ஆசிய சர்ஃபிங் போட்டி எங்கு தொடங்கப்படுகிறது? ஆன்சர் மாமல்லபுரம். ஸோ இப்போ மாமல்லபுரத்துல பார்த்தீங்கன்னா ஆசிய சர்ஃபிங் போட்டியானது நடைபெற இருக்கு. இந்த வருஷம் நடத்தப்படுவது 4வது ஆசிய சர்ஃபிங் போட்டி. ஸோ ஆகஸ்ட் 3லேருந்து 12ஆம் தேதி வரைக்கும் மாமல்லபுரத்தில் இந்த போட்டி நடத்தப்பட இருக்கு. இந்த போட்டியை யார் ஹோஸ்ட் பண்றா அப்படின்னா ஆசிய சர்ஃபிங் கூட்டமைப்பு, இந்திய சர்ஃபிங் சம்மேளனம், அப்புறம் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் இணைஞ்சுதான் இந்த போட்டியை, சர்ஃபிங் போட்டியை வந்து நடத்துறாங்க நம்ம தமிழ்நாட்டில் மாமல்லபுரத்துல. இதுல 20 ஆசிய நாடுகளை சேர்ந்த வீரர்கள் பங்கேற்பாங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, சமீபத்தில் காலமான உலகின் மிக வயதான மாரத்தான் வீரர் யார்?
Answer option B, Fauja Singh. So Fauja Singh தான் இப்போ ரீசெண்டாக காலமாக இருக்காரு. இவர் தான் உலகின் மிக வயதான மாரத்தான் வீரராக இருந்திருக்காரு. ஸோ இவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் 100 வயதுலேருந்து மாரத்தான்ல ஓடிட்டு வராரு. 114 வயதுல இப்போ காலமாக இருக்காரு. கவனிங்க, ஃபௌஜா சிங் பார்த்தீங்கன்னா இவருடைய 114வது வயதுல இப்போ காலமாக இருக்காரு. இவர் உலகின் மிக வயதான மாரத்தான் வீரர். 2012 இவருக்கு பார்த்தீங்கன்னா லண்டன் ஒலிம்பிக்ல தீபம் ஏந்திருக்காரு இந்த ஃபௌஜா சிங். நெக்ஸ்ட் 2015 இவருக்கு பிரிட்டிஷ் எம்பையர் பதக்கமானது வழங்கப்பட்டிருக்கு. 10வது கேள்வி, உலக இளைஞர் திறன் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூலை 15ஆம் தேதி. ஒவ்வொரு வருஷமும் ஜூலை 15 தான் இந்த இளைஞர் திறன் தினம், யூத் ஸ்கில் டே வந்து செலிப்ரேட் பண்றோம். ஸோ ஃபர்ஸ்ட் இதை செலிப்ரேட் பண்ணதுலேருந்து இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 10வது இளைஞர் திறன் தினமானது செலிப்ரேட் பண்றோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதே ஜூலை 15ஆம் தேதி கல்வி வளர்ச்சி நாளும் நம்ம செலிப்ரேட் பண்றோம். காமராஜருடைய பிறந்த நாள் தான் ஜூலை 15. அவருடைய பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. காமராஜர் வாழ்ந்த ஒரு தியாகராயர் நகரத்துல பார்த்தீங்கன்னா அவருக்கு இல்லமானது அமைக்கப்பட்டிருக்கு. அந்த இல்லம் புதுப்பிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்து திருச்சியில இவருடைய பேர்ல ஒரு நூலகம் மற்றும் அறிவுசார் மையமானது நிறுவப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அடுத்த 11வது கேள்வி, இந்தியாவில் எந்த மத்திய சிறையில் முதன்முறையாக டாமினன்ட் டவர்ஸ் தொழில்நுட்ப முறை அறிமுகம் செய்யப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி, திகார் மத்திய சிறை. ஸோ தில்லியில் இருக்கக்கூடிய திகார் மத்திய சிறையில தான் இந்த டாமினன்ட் டவர்ஸ் தொழில்நுட்ப முறை அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. அது என்ன டாமினன்ட் டவர்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சிறைகளில் பார்த்தீங்கன்னா குற்றம் செஞ்சவங்களை தான் அடைச்சி வைக்கிறாங்க. அந்த சிறையில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா அங்கே போயும் ஒரு சில குற்றங்கள் செய்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு அங்கே பார்த்தீங்கன்னா புகை பிடிக்கிறது, நெக்ஸ்ட் வந்து கஞ்சா அங்கே கொண்டு உள்ளக்க வந்து எப்படியாவது கொண்டு வர்றது, இந்த மாதிரி நிறையா தப்பான விஷயங்கள் சிறைக்குள்ளே நடக்கப்படுது. அது வந்து ஏதோ அந்த தகவல் பரிமாற்றம் அப்படிங்கிறது நடந்துருது. ஸோ அந்த தகவல் பரிமாற்றத்தை கட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஜாமர் யூஸ் பண்ணியிருக்காங்க முன்னாடி. அது பார்த்தீங்கன்னா அதிவேகமான இந்த 4G 5Gக்கெலாம் அந்த மாதிரியான மொபைல் வந்து இந்த ஜாமர்னால ஸ்டாப் பண்ண முடியாது கனெக்டிவிட்டியை. ஸோ அதனால இப்போது டாமினன்ட் கோபுரங்களை வந்து சிறை வளாகத்தில் அமைக்க போகிறாங்க நம்ம தமிழ்நாட்டில். ஏற்கனவே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா திகாரில் கொண்டு வந்திருக்காங்க, தில்லியில் திகார் சிறையில். இப்போ நம்ம தமிழ்நாட்டிலையும் அந்த மாதிரியான முறை கொண்டு வரப்போவதாக தெரிவிச்சிருக்காங்க. சிறை வளாகத்தில் டாமினன்ட் கோபுரங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு அதன் மூலமாக அந்த கைபேசி தகவல் தொடர்பை வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை தொடங்குறாங்க. ஸோ இந்த டாமினன்ட் கோபுரங்கள் பார்த்தீங்கன்னா செயற்கை நுண்ணறிவு உதவியோட இயங்கும் சொல்லியிருக்காங்க. அனைத்து வகையான அலைவரிசை, அதாவது 2G, 4G, 3G, 5Gன்னு சொல்லிட்டு அனைத்து வகையான அலைவரிசை கைபேசிகளோட சேவை மட்டும் இல்லாமல் கைபேசி சேவை சார்ந்த மெசேஜ், இணையதள சேவை இந்த மாதிரியானதையும் இது முடக்கும் சொல்லியிருக்காங்க இந்த டவர். நெக்ஸ்ட் இது எப்படி செயல்படுது இந்த டாமினன்ட் டவர் அப்படின்னா, சிறை வளாகத்தில் இதை நிறுவிடுவாங்க. ஸோ நிறுவனோடனே குறைந்தபட்சம் ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த செல்போன் சேவை வந்து இது முடக்கிரும். ஸோ THCPS அப்படின்னு சொல்கிற the harmonious call blocking system அடிப்படையில் தான் இந்த டாமினன்ட் டவர்ஸ் அப்படிங்கிறது செயல்படுது. ஷார்ட் நியூஸ், உக்ரைனுடைய துணை பிரதமராக இருக்கக்கூடிய மற்றும் பொருளாதார அமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்விரிடன்கோவா, ஸோ யூலியா ஸ்விரிடன்கோவா பார்த்தீங்கன்னா அந்த நாட்டுடைய பிரதமராக அப்பாயிண்ட் பண்ணுறதுக்கு அந்த நாட்டுடைய அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கி வந்து பரிந்துரை அளிச்சிருக்காரு. இப்போ பிரதமராக இருக்கக்கூடிய டெனிஷ் ஷ்மைஹால் பார்த்தீங்கன்னா இப்போ அவருடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டாரு. ஸோ அதை அடுத்து யூலியா ஸ்விரிடன்கோவா வந்து நியமிக்கப்படுவாங்க, ஸ்விரிடன்கோ அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட், சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கு 5% ஊதிய உயர்வு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. சமக்ர சிக்ஷா 2018 ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இஸ்ரோவுடைய 7 ஆய்வுகள், இப்போ ஆக்சிம் 4 திட்டத்தின் கீழ் விண்வெளிக்கு சென்றாங்க இல்லையா நம்ம இந்திய வீரர் சுபான்சு சுக்லா. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 7 ஆய்வுகள் இஸ்ரோ சார்பில் 60க்கும் மேற்பட்ட ஆய்வுகளை வந்து ஆக்சிம் 4 திட்டத்தின் கீழ் சென்ற 4 வீரர்கள் மேற்கொண்டிருப்பாங்க. அதுல இஸ்ரோ சார்பில் ஒரு 7 ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அது என்னென்ன அப்படின்னா திசு மறு உருவாக்கம், அப்புறம் விதை முளைப்பு, நீல பசும்பாசியை வளர்க்கிறது, நெக்ஸ்ட் கதிரியக்க விளைவுகள், மனித உடல் இயக்கம், மிதக்கும் நீர்க்குமிழின்னு சொல்லிட்டு ஒரு 7 ஆய்வுகளை மேற்கொண்டிருக்காங்க இஸ்ரோ. நெக்ஸ்ட் இந்தியாவுடைய வர்த்தக பற்றாக்குறை பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 4 மந்த்ல வந்து 1878 கோடி டாலராக அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போது 19ஆம் தேதி பார்த்தீங்கன்னா Maths Test Batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். குரூப் 2க்காக ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபீஸ் வந்து 250. ஸோ டெஸ்ட் லிங்க் அண்ட் PDF படிக்கிறதுக்கு புக் லிங்க் கொடுப்போம். ப்ளஸ் உங்களுக்கு ஆன்சர் கீ சொல்யூஷனும் கொடுப்போம். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா குரூப் 2க்காக Tamil batch, new book and old book batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுக்கான டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. 24 July group 2க்காக ஹோல் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுக்கான ஃபீஸ் வந்து 850. ஏற்கனவே நம்ம பேட்சில் ஜாயின் பண்ண ஓல்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்கன்னா 750 பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ வேறு ஏதாவது இந்த பேட்ச் பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியும் தாராளமாக கேட்கலாம். இப்போ நம்ம இன்றைக்கான Current affairs revision பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் இரண்டாவது மிக நீளமான கேபிள் பாலம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? Answer option A, Karnataka. வெளிநாடுகளில் மாணவர்கள் படிப்பதற்கு உகந்த நகரங்கள் பட்டியலில் சென்னை எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, 128வது இடம். இந்தியாவில் 2024இல் தடுப்பூசி செலுத்தாத குழந்தைகளின் எண்ணிக்கை? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 9 லட்சம். கட்டாய மதமாற்ற தடை சட்டம் எந்த மாநிலத்தில் கொண்டு வரப்பட உள்ளது? Answer option C, Maharashtra.
நாட்டின் ஜூன் 2025இல் வேலையின்மை விகிதம்? Answer option C 5.6%. இந்தியாவின் 87வது கிராண்ட் மாஸ்டர் யார்? Answer option C AR Harikrishnan. Tor 1 செயற்கைக்கோளினை விண்வெளியில் செலுத்திய நாடு எது? Answer option A Israel. ஆசிய சர்ஃபிங் போட்டி எங்கு தொடங்கப்படுகிறது? Answer option B Mamallapuram. சமீபத்தில் காலமான உலகின் மிக வயதான மாரத்தான் வீரர் யார்? ஆன்சர் ஃபௌஜா சிங். உலக இளைஞர் திறன் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஜூலை 15ஆம் தேதி. இந்தியாவின் எந்த மத்திய சிறையில் முதன்முறையாக டாமினன்ட் டவர்ஸ் தொழில்நுட்ப முறை அறிமுகம் செய்யப்பட்டது? ஆன்சர் திஹார் மத்திய சிறை. இத்துடன் இன்றைக்கான Current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.